சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இப்படியே புலம்பிக் கொண்டே இரு. எதிலுமே உனக்கு புத்திசாலித்தனம் வருவதே இல்லை. மனதில் பட்டதை எல்லோரிடமும் பேசிக்கொண்டு எல்லோரிடமும் கெட்ட பெயரையும் வாங்கிக் கொண்டு எதையுமே புத்திசாலித்தனமாக செய்ய தெரியாமல் குழப்பத்தில் இருந்து வருகிறாய். ஆனால் புத்திசாலி அவர் எப்படி வந்தார், எப்படி உன்னை பார்த்தார் தெரியுமா? மன நிறைவோடு இன்று உன்னை பார்த்துவிட்டு மன நிறைவோடு மன நெகிழ்ச்சியோடு சென்று விட்டார். யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? யாரோடு பேச வேண்டும், யாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாய்? யாரை கண் குளிர பார்க்க வேண்டும் என்று நீ தவமாய் தவம் இருக்கின்றாயோ அவர்தான் இன்று வந்து உன்னை பார்த்து விட்டு சென்றார். பேசுவதற்கு தைரியம் இல்லாமல் இன்னொரு நாள் பேசிக்கொள்ளலாம் என்று தள்ளி நின்று உன்னை எத்தனை நேரம் மன மகிழ்ச்சியோடு பார்த்தா தெரியுமா? பார்த்ததா பார்த்ததை எனக்கு போதும், நன்றாக இருக்கிறார் என்று தெரிந்ததே போதும். யாராக இருக்கும் சொல் பார்ப்போம். உன் சாயப்பா உன்னிடம் யாரை பற்றி சொல்ல வந்தேன் தெரியுமா? உன்னுடைய துணையை பற்றி தான். இத்தனை நாள் வராமல் தயக்க தயக்கத்தோடு இருந்தவர் வந்து தொலைவில் இருந்து உன்னை பார்த்து எப்படி பார்த்தா தெரியுமா? அன்போடும் பாசத்தோடும் நீ என்ன செய்கிறாய் என்றும், இத்தனை நாள் உன்னை பார்க்க முடியவில்லையே என்றும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டு கண்ணீர் விட்டு விட்டு திரும்ப சென்றார். அடுத்த முறை வரும்போது தைரியத்தோடு உன் கண்களை பிடித்து கொண்டு நான் கேட்பேன், வாழ தயாரா என்று இன்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு கண்ணீர் விட்டு திரும்பி சென்றார். ஏன் சாயப்பா இன்றே வந்து என்னை பார்த்து பேசியிருக்கலாமே என்று நீ கேட்பாய். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் வேண்டும் குழந்தையே. கூடிய விரைவில் உன்னிடம் வந்து பேசப் போகிறார். அதற்கு உண்டான நேரம் கண்டிப்பாக வரும். உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். எல்லாம் உனக்காக மட்டும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.